அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார் நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம் பாட்டாளிகள் பலம் விவசாயிகள் பலத்தை ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணி பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம் எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்று செய்யலாம் என்று எல்லாம் கனவில் இருக்கின்றார்கள் அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது காரணம் இது எங்களுடைய பகுதி எங்களுடைய தொகுதி நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் ஃபார்முலா இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி ஃபார்முலா பெண்ணாகரம் ஃபார்முலாவில் களத்தில் இறங்கி விடுவிடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி குலோகாலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில் ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை சக்கரை ஆலை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயோ எழுபத்தி ரெண்டுலேயே வந்தது இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க இதை தவிர இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் இப்போ இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளோ அமைச்சர்கள் இருந்தும் ஆளுங்கட்சியும் இருந்தும் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்குறோம் தேர்தல் நேரத்தில் வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்போ வரீங்களே இவ்வளோ காலமாக எங்கே போனீங்க தொகுதி மக்களை பார்த்தீங்களா தொகுதிக்கு எதாது செஞ்சீங்களா விவசாயிகள் எதாவது செஞ்சீங்களா இந்த விழுப்புரம் மாவட்டத்தை எதா செஞ்சீங்களா தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக தாஸ்மார் விற்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில் இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இந்த தேர்தலுக்கு மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களா ஏன் இந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணீங்க பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில் இப்போது கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் செத்துருக்கிறாங்க இப்போ இன்னும் எவ்வளோ பேர் வரப்போகுதுன்னு தெரியல இந்த ஆமாம் என்ன செய்தி வெளியில் இவங்க சொல்லிட்டான செய்தி வெளியிட மாட்டாங்களா கூட அதனால் இதெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம் சமூக நீதி காத்த மண் இந்த மண் தியாகம் செய்த மண் இந்த மண் ரத்தம் சிந்திய மண் இந்த மண் இந்த மண்ணில் நினைக்கின்ற இடைத்தேர்தல் இது அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இதில் இவங்க தான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் இப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்காங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள்லாம் யார் நெத்தியில் வேர்வை வருவாங்க பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனால் சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது எள்ளளவும் தகுதி கிடையாது மேடைக்கு மேட சமூக நீதியின்னு வாழ்க்கையிலே பேசிட்டு இருக்காங்களே என்ன சமூக நீதி பண்ணுங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் பேச்சை கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களாக நான் பார்க்கல அவங்கள வியாபாரிகள் வணிகர்களாக நான் பார்க்குறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில் பொறுப்பு எடுத்திருக்காங்க இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதிக்கு சம்மந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு பொறுப்பு வியாபாரி வியாபார வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கும் எதாவது சம்பந்தம் இருக்கா இல்லை ஆனா இவங்க எல்லாம் இங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம் அதுக்காக தான் இங்க போட்டிருக்கிறாங்க இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம் டெல்லி இந்த கொடுத்துருக்குறோம் அமைச்சருன்னு யாரும் உள்ளார கூடாதுங்க பொறுப்பெல்லாம் வெளியில் கழுதி வச்சுட்டு வாங்க தேர்தல் என்பது சமமாக இருக்கணும் இடஒதுக்கீடு மூன்று ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்தை புகுட்டுவார்கள் எத்தனை முறை பார்த்தோம் இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை எவ்வளோ கேட்டோம் எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க பீகாரில் நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க அதுதான் உண்மையான சமூக நீதி கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க ஆந்திராவில் பணி எடுத்துகிட்டு இருக்காங்க தெலுங்கானாவில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளோ மாநிலத்தில் பண்ணுறது உங்களால் பண்ண முடியாதா ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுற்றி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துடுறாங்க வேண்டாங்க இது பிரச்சனையா எப்படி ஆகிடும் என்ன பிரச்சனையா இன்னும் இருக்கு களத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க எல்லாம் பார்த்துப்போம் எப்படி எதிர்கொள்வோன்னு எங்களுக்கு நல்லா தெரியும் அதனால நாங்கள் களத்தில் நாங்கள் பார்த்துப்போம் நிச்சயமாக இது இந்த தேர்தலில் சி அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு இவங்களை ஆளுங்கட்சியை நம்புறது ஓன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது இந்த தொகுதி மீண்டும் சொல்கிறேன் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் இல்லை இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஒன்று கடைசி இடம் இருக்கு இந்த மாவட்டத்தில் இதில் இங்கே ஒரு அமைச்சர்கள் அங்கே ஒரு அமைச்சர் இங்கே ஒரு அமைச்சர் இப்படிலாம் வந்துட்டு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதனால் இந்த தேர்தல் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள்லாம் வரவேற்கிறார்கள் வந்து பிரச்சாரம்லாம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர இருக்கு திட்டமிட்டு அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்லாம் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துவோம் அதிமுக தேர்தல் அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அதுக்கு எங்க என்னால கருத்து சொல்றதுக்கு ஒன்னும் கிடையாது பாமக வந்து இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டியதுங்கிற கொள்கையில இருந்தீங்க திடீர்னு விக்ரவாண்டி சட்டமன்ற இடத்தல போட்டியிடறது கிடைக்காதா இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழலில் கருதி எங்களுடைய நிர்வாகக் குழு கைலாபுரம் தோட்டத்துல ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடிவு ரெண்டு நாள்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் செயல்கிற கூட நடத்துறாங்க பேசின அமைச்சர்கள் அத்தனை பேருமே பன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து பாமக மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க எங்களுக்கு அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமக செய்யலன்றது என்று பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அனைத்து அமைச்சர்களை அவங்க அமைச்சர்கள் ஆசினாங்க இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்தில் அமைச்சர்களாக இருக்கிறதே பாமக தான் காரணம் பாமக இல்லைன்னா அவங்க அமைச்சர்களா இல்லை அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அதனால் இந்த கட்சியும் சரி அந்த கட்சி ரெண்டு கட்சியிலையும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்கள் தான் பாமக தான் காரணம் ஆனாலும் திமுகவுடைய அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவாக பேசுவாங்க சமுதாய ரீதியில் எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுகவில் இருக்கிற வண்ணிகளை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ இப்போ இருப்பாங்க அதை பற்றி நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்டாக கிடையாது ஏன்னா அவங்க என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போகிறதில்ல மக்களுக்கு அவளை பற்றி தெரியும் அவளோட போலி பேச்சிலாம் தெரியும் தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு அக்கறை வந்த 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 போன்று ஒரு தோற்றம் வரும் அதனால் இதெல்லாம் நாங்கள் மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆக போகுது அது ஒரு பில்டிங் அவ்வளோதான் அதனால் வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துடுமா இல்லை இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா நாங்க மணிமண்டபம் அது கட்டல எதுவும் அறிவிச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத் இருக்கிறாரு கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்க மணிமண்டபம் எப்படி என்ன கட்டினீங்க விளம்பர அரசியல் அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்குறோம் என்ன பென்ஷன் கொடுத்தீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க மூவாயிரம் ரூபாய் ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமாக ஆயிருக்கு தெரியுமா ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம் நாங்க கேட்கறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க இந்த மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும் அவங்க தியாகம் பண்ணாங்க அதை விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாங்க பில்டிங் காட்டுறோம் இதெல்லாம் வேணாம் ஐயா நீ இடஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதி நிலைநாட்டுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அதுதான் நான் கேட்குறோம் அதனால தானே அதுதானே உண்மையான சமூக நீதி நாங்க அதாவது நாங்க இதுရိக்கும் அதிகாரத்துல வரல அதிகாரத்துக்கு வராமலேயே நாங்க நிறைய செஞ்சிருக்கோம் நாங்க செய்யறது நாங்க விளம்பரம் বিলম্বற கிடையாது வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றோம் உங்களுக்கு வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் குடுக்குறோம் நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும் இதுதான் சொல்றது ஒன்னு ரெண்டு இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் இருக்கிற தியாகிக்கு வேலை வாங்கிக்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது அதனால திருமணம் அதெல்லாம் விட்டுடு இது வந்து செஞ்சத சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன் நானு நாங்க எவ்வளவு செய்யறோமோ அதனால வெளியில சொல்லிக்கிறது கிடையாது எவ்வளவு நாங்க செஞ்சிருக்கிறோம் நாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லாம நீங்க என்ன செய்ய மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டீங்களே மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேர் பிரிச்சுப்பாங்க

ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த ஜாதி யார் இருக்காங்களோ அந்த ஜாதியை வச்சுதான் அவளை வந்து இழிவுபடுத்துவாங்க இதுதான் திமுக உடைய கொள்கையை கட்சி அதோட கூட்டணி வேண்டாம் சொல்லிருக்கீங்களா இல்ல இல்ல யாராவது சொல்லிருக்காங்களா இல்ல இல்ல

அறுபது விழுக்காடு இடஒதுக்கிட்ட எழுபத்தைந்து விழுக்காடாக உயர்த்திருக்கிறார் அவர் எப்படி பண்ணாரு அதில் கணக்கெடுப்பு நடத்தியால் என்னன்னா பத்தொம்பது குறியீடுகளை எடுத்திருக்கிறாரு அந்த யார் யார் அந்தந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்கள எந்த நிலையில் இருக்கிறாங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறாங்களா எத்தனை பக்கதாரியில் இருக்கிறாங்க எவ்வளோ நிலம் வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி கணக்கெடுப்புலாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் படிக்கல இதெல்லாம் எடுத்து அதில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்து எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒது ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னேற்றிருக்கிறாரு நிதிஷ்குமார் அதுதானே சமூக நீதி நீதிமன்றம் அது நீதிமன்றம் அது தடை கொடுக்கலையே சரின்றா

ஒரே நிலைப்பாடு தான் இருக்கும் நீட் தேர்வு எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் இந்தியாவிலே தேவையில்லாத ஒரு தேர்வு முதல்ல இருந்து அந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கும் நிலைப்பாடு அந்த நிலைப்பாடு நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம் அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம் ஆனால் அதான் வெள்ளம் ஒரே கொள்கையில் உள்ள கட்சி தான் கூட்டணி சேரணும்னு ஒன்றும் கிடையாது தேர்தல் கூட்டணி அதில் வேற அதால இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு உச்சநீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க பிரச்சனை எல்லாம் வச்சிருக்கிறாங்க அதில் சொல்லிருக்கிறாங்க அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் அது நிச்சயமாக அது எடுக்க வேண்டும் அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டு போங்க இது இன்னொன்று முக்கியமாக நீங்கள் கேட்க மாட்டீங்களே என்ன கேள்வி கேட்கணும் நீங்கள்

அப்புறம் என்ன கண்டுபிடிச்சு சொல்லட்டும் ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு முதலமைச்சருடைய பொறுப்பு இப்போ மரக்காணத்தில் நடந்தது மரக்காணத்தில் ஒரு சம்பவம் நடந்தது அதுக்கப்புறம் வந்து இடைக்கரை நாடு அங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்கே இன்னொரு சம்பவம் நடந்தது ஒரே நடந்தது அப்புறம் எதுக்கு சாராயம் விற்கிறீங்க என்ன காரணம் சொல்றாங்க அரசு சாராயம் விற்கலன்னா இது ஒன்று கள்ள சாராயம் வந்துடும் வித்துடுவாங்க அதனால கள்ள சாராயம் சாவு வரும்னு கள்ள சாராயம் சாவை விட நீங்க சாராயத்துல தான் சாவு கோடி கணக்கான கோடிக்கணக்கான குடும்பம் நாசம் ஆயிட்டு அதனால சட்டம் ஒழுங்கு கிடந்து நீங்க விக்கிற சாராயத்தினாலதான் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்படி திண்டுக்கல் பேருந்து நிலையத்துல ஒரு பெண் ஒண்ணு பார்த்தீங்களா அந்த வீடியோ பாத்தீங்களா ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து கையை பிடிச்சி விழுகுறான் வரையான்னு கேக்குறான் பட்ட பகல்ல திண்டுக்கல்ல

दरबार में हमारे मुलाकात करो दरदा तो देखें ये अंग्रेज तेरी आतेंगे हम भूख लगे थे तेरी जेठा सोलने फालाए हैं ऐसा है वो क्या था आज thing which going against development is the दासमाशों और इस district पर से विरुद्ध डिस्टिक पर से is the most backward district of tamil nadu which Vikravandi comes under there's only one industry in vikravandi the sugar factory which is started in 1972 and nearly 300 people are working there that's all and this is a private industry the government has not started any initiatives even though there have been so much of ministers from this district from the beginning from 1967 so many people are. and they this, this is just the same and this is an agrarian constituency based on agriculture and uh, dependent on uh, rain, there is no river, perennial river or nothing uh, to feed this. So, that is the, our priority here, right? and uh, there is one scheme called Nandan Kalwai scheme, which has been there for, I don't know, I think 30-40 years, whichever chief minister comes, first thing they will say is, we'll, once we will come, we will have the Nandan Kalwai, Nandan -Kal till date nothing has happened, Nandan Coming back to this district of uh, se, Mirpuram has got the highest huts in Tamil Nadu. And they've not done anything to it. Vidupram district comes the last in literacy rate, the last 10th and 12th exam. Vidupram, this year it was, I think, the second last or third last. May, maybe, but last year, a uh, year before all that, it was the last. And per capita income, you see, Vidupram comes under one of the last three in Tamil Nadu. So, based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Vidupram but which these people are not doing anything they see these people as only vote banks they don't do anything for their development they have not done for it for the development and uh, during election they come they give uh, money and then they give these uh, task mark uh, bottles and then they win and then next day that's that's it so that's all this has been happening and uh, our our concept of uh, uh, special agro economic zone for Vizhupram district. So this is an agricultural, agrarian society based on agriculture. It needs to be there. And we need SIPCOT industrial estate not on agricultural land. There are fallow lands there in, the, in, in this district and you, you pick it up and then start agri industries And uh, so th though these are some of the things where uh, the government needs to focus on. So can we consider this as your promises? Yeah, absolutely. This is what we're going to do. We're going to talk to them during the campaign. This is going to be our campaign thank you London, London.